திடலில் மட்டும்தான் எங்கள் நடுவர் தமிழறிஞர் ஐயாவுடைய தமிழுக்காக காத்திருக்கின்ற கூட்டத்தை பார்க்கிறேன். நான் கோவையிலிருந்து வருகின்ற பொழுது மாப்பிள்ளை விநாயகர் கோயில் எங்கே இருக்கிறது என்று கேட்டவுடன் ராஜபாளையத்தில் இருக்கிறது என்று மதுரைக்கு தாண்டியவுடன் சொன்னார்கள். ஆனால் இங்கு வந்த பொழுதுதான் தெரிகிறது, ராஜபாளையத்திற்குள் மாப்பிள்ளை விநாயகர்கள் கோயில் இல்லை, மாப்பிள்ளை விநாயகர்கள் கோயிலுக்குள் ராஜபாளையமே இருக்கிறது என்பதை உங்கள் கூட்டத்தை பார்த்துதான் நான் புரிந்து கொண்டேன். அற்புதமாக பட்டிமன்றத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற பத்மஸ்ரீ கலைமாமணி எங்கள் தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்றம் பாங்குடன் ஏறியிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அற்புதமாக முப்பத்தி எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்பிக்கை நார் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த மலர்கள் எல்லாம் வந்து ஒட்டிக்கொள்ளும், கழுத்து மாலையாய் வந்து கட்டிக்கொள்ளும் என்கின்ற மேத்தாவுடைய கவிதையோடு என்னுடைய தலைப்பை அணுகலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை யார் கையிலே இருக்கிறது? ஐயா அழகாக முன்னுரையிலே சொன்னார்கள், பிறப்பு இறப்புக்கு இடையிலேதான் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அதை ஐந்தாக பிரித்தார்கள். உண்மையிலேயே நான் சொல்லுகின்றேன், அம்மா கையில் கையிருந்தாத்தான் நமக்கு அழகான சாப்பாடு கிடைக்கும்னு நினைக்கிறது ஒருத்தர், அப்பாவினுடைய கையிருந்தால்தான் தரமான ஆடை கிடைக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம், ஆசிரியர்கள் இருந்தால்தான் அவர்களுடைய கை இருந்தால்தான் அறிவான கல்வி இருக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம், ஏன் மருத்துவருடைய கை இருந்தால்தான் ஆரோக்கியமான தேசம் இருக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம். தயவு செய்து அந்த நினைப்பையெல்லாம் அப்புறம் தூக்கி போடுங்கள். ஏனென்று சொன்னால் மற்றவர்களுடைய கையிலே நம் வாழ்க்கை இல்லை, நம் கையில் தான் வாழ்க்கை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வார்த்தை. வாழ்க்கையினுடைய தொகுப்பு ஒன்றோடு ஒன்று இணைந்ததுதான், தனிப்பட்டது எதுவுமே கிடையாது. ஆனால் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நம் கையில் மட்டும்தான் இருக்கிறது பெரியோர்களே. ஏனென்று சொன்னால் மண்ணும் கல்லும் சேர்ந்ததுதான் பூமி, நிலமும் நீரும் சேர்ந்ததுதான் கடல், ஏன் சர்க்கரையும் பாலும் சேர்ந்ததுதான் காப்பி. இதுவல்ல, ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஜனனம், உயிரும் உடலும் பிரிந்தால்தான் மரணம். நாம் பிறப்புக்கும் இறப்பையும் பற்றி பேசுவதல்ல இந்த வாழ்க்கை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலே நாம் பெறுகின்ற சிறப்பு தான் யார் கையிலே என்பதுதான் எங்களுடைய வாதம். யோசனை பண்ணி பாருங்க.
தனக்காகவே வாழும் தாய் தகப்பனை எப்படி பிறர் கை என்று சொல்லுவது? எதிரணி வந்து சொல்லுவார்கள், அம்மா இல்லைனா முடியுமா, அப்பா இல்லைனா முடியுமா, மனைவி இல்லைனா முடியுமா? எச்சலா தாயும் தகப்பனும் நமக்காக வாழ்பவர்கள், அது பிறர் கையல்ல, நம கையே. மனைவி என்பவளும் கூட மாற்றாறு கிடையாது. ஏனென்றால் ஓர் உயிர் ஈருடல் என்று சொல்லுவோம். ஆக குடும்பம் என்பதே நம் கையில் என்பதை நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படியே இல்லாவிட்டாலும், குடும்பமே இல்லாவிட்டாலும் வாழ்க்கை குடும்பத்தின் கையில் இல்லை, நம் கையில் தான் இருக்கிறது.
ம்.
நான் அழகாக உதாரணத்தோடு தொடங்குகின்றேன். ஞானப்பழத்தை கொண்டு வந்து நாரதர் கொண்டு வருகிறார். இது சிவனுக்கு கொடுக்கலாம் என்கிறார்கள். அவர் மனைவி மீது சொல்லுகிறார், பார்வதி நீ எடுத்துக்கோங்கிறாங்க. ரெண்டு பேரும் தாய் தகப்பன் என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு வேண்டாங்க, நம்ம குழந்தைக்கு எடுத்துக்கிட்டுங்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்கிறனால பிரிச்சு கொடுக்கலாங்க போது இல்ல தனியா தான் சாப்பிடணும் போது கலகம் உருவாகிறது. உடனே மயிலின் துணை இருக்கிறது என்று சொல்லி உலகத்தை தானே இதோ சுற்றி வருகிறேன் என்று அவர் ஓடிவிட்டார். கலந்து ஆலோசிக்கிறார்கள். சற்றும் யோசிக்காமல் விநாயக பெருமான் தன் கையிலே தன் அறிவை கொண்டு ஒற்ற வார்த்தை சொன்னார். நாரதா, உலகம் என்றால் என்ன, அம்மையப்பர் என்றால் என்ன, உலகத்தை சுற்றினால் என்ன, அம்மையப்பரை சுற்றினால் என்று தன்னை நம்பினார், ஞானப்பழத்தை பெற்றார் என்பதுதான் ஐதீகமா தவிர பிறர் கையை நம்பினால் எதுவுமே கிடைக்காது.
அவரை நம்பினாரா, நாரதரை நம்பினாரா?
நடுவர் நாரதர் அவர்களுடைய விளக்கம் கேட்டு அவரோடு தான் அந்த அந்த இடத்துக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல கேட்டாரு.
அது சரி, அவர் சொன்னதுனால தானே இதை செஞ்சார்.
நடுவர்களே, ஒருவருக்கு ஒருவர் சொல்லுவார். இப்ப பள்ளிக்கூடம் என்று சொன்னால் வாத்தியார் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ம்.
ஆனால் சொல்லிக் கொடுக்கின்ற வாத்தியார் சொல்லிக் கொடுக்கின்ற மாணவர்கள் எல்லோருமே வெற்றி பெற்று விடுகிறார்களா?
ம்.
கிடையாது. மருத்துவர் எல்லாருக்குமே மருத்துவம் பாசுகிறார், எப்படி கிடைக்கும்? நான் உதா எளிமையான உதாரணத்தை சொல்றேங்க. எனக்கு காலையில பாத வலி தாங்க முடியாது, காலையில எந்திரிக்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா சுகர் நானூறு இருக்குது. ஆனா வீட்டுல ரெண்டு டாக்டர் இருக்கிறாங்க, ஒரு ரூமே மருத்துவமனை இருக்குது. வீட்டுல சம்சாரம் அன்னாடுமே வெந்தயம் அரைச்சரைச்சு காலையில கொடுக்குறாங்க. ஆனா என்னால நடக்க முடியல, பாதம் நானூறு இருக்குது, நடக்க முடியல. என்ன காரணம்? மருத்துவர்னால நான் நல்லாகல, மனைவியினுடன் நல்லாகல. ஏன் தெரியுங்களா? மத்தியானம் ரெண்டு ஸ்வீட் சாப்பிட்டு நைட்டு நாலு வாழைப்பழம் சாப்பிட்டு எப்படி சர்க்கரை குறையும்னு கேட்கிறேன்.
ஓ,
ஸ்வீட் சாப்பிடாம வாழைப்பழம் சாப்பிடாம சுகர் இருக்குது, டயபெட்டிக் இருக்குன்னு நான் கண்ட்ரோல் ஆனாத்த சர்க்கரை குறையுமே தவிர வீட்டில் இல்ல ஊர்ல நூறு டாக்டர் இருந்தாலும் நம்மளுக்கு சர்க்கரை குறையணும்னா நம்ம தான் காலையில உடற்பயிற்சி செய்யணுமே தவிர மற்றவர்களால் இல்லை என்பதுதான் என்னுடைய வாதம். யோசனை பண்ணி பாருங்க, வாழ்க்கையை திருப்பி பாருங்க. மாஸ்டர் ஆஃப் பேட்ஸ்மேன் என்று சச்சின் டெண்டுல்கரை சொல்லுவோம், ரிலையன்ஸினுடைய சாம்ராஜ்யம் என்று திருபாய் அம்பானியை சொல்லுவோம். இவர்களெல்லாம் எப்படி வெற்றி பெற்றார்கள்?
யோசிச்சு பாருங்கள், மற்றவர் கையில் இருக்கிறது என்று நாம் உட்கார்ந்து விட்டால் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது, வாழ்க்கையை வாழ முடியாது. திருபாய் அம்பானி கர்னல் மலை அடிவாரத்திலே டீ வெற்ற சிறுவன் எப்படி இந்தியாவினுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார் தெரியுமா? அவர் ஒரு முறை கடலிலே வருகின்ற பொழுது மீன் சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசிக்கின்ற பொழுது, மீன் சாப்பிட வேண்டும் என்றால் கடலிலே மீன் பிடிக்க வேண்டும், இப்பொழுது முடியுமா அப்படிங்கும் போது, ஓ முடியுமேனு, முடிந்தால் உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தர்றேன் என்று விளையாட்டாக நண்பன் சொன்னதுக்கு உடனே கடலிலே குதித்தார், மீனை பிடித்து கொண்டு வந்தார் சிறுவன் அம்பானி. கேட்டார்கள், இருபது ரூபாய் ஐஸ்கிரீமுக்கா நீ கடல்ல குதிச்சே என்று சொன்ன பொழுது அம்பானி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அம்பானி வாழ்க்கை வரலாறு என்று அவருடைய சரித்திரத்திலே படித்த செய்தி, இருபது ரூபாய் ஐஸ்கிரீமுக்காக நான் குதிக்கவில்லை, மீன் வேண்டும் என்று சொன்னால் பிறர் பிடித்து கொடுப்பார்கள், கடையிலே இருக்கும், அவர் வாங்கி கொடுப்பார், அம்மா சமைத்து கொடுப்பார் என்று காத்திருக்க கூடாது. தனக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே குதிக்க வேண்டும், அப்பொழுதுதான் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். வெற்றி பெற்றார். இந்தியாவினுடைய முதல் குடிமகனார், முதல் பணக்காரனானார். சிந்தித்து பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. நான் யதார்த்தமா நடுவர் அவர்களே ஒரு செய்தியை சொல்றேன். கொரோனா பீரியட்ல எத்தனையோ பேர் உதவி செஞ்சாங்க. நம்ம அதை மறக்க முடியுமா? இந்த தலைப்புல பேசணுங்கிறதுக்காக எத்தனையோ அமைப்புகள் உதவி செய்தது, எத்தனையோ நல்ல ஆட்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் விளைவு என்ன தெரியுமா? எங்க ஊர்ல ஒருத்தர் கொரோனாவுக்கு அந்த மலவேம்பு கஷாயம் கொண்டு வந்து கொடுத்தாரு. எல்லாரும் வீட்டுல பத்திரமா இருந்தா அவர் கொண்டு வந்து கொடுக்கறாருன்னு எல்லாரும் குடிச்சோம். அவருக்கு கொரோனா கொரோனா இருக்குன்னு தெரியாம கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் பரவிருச்சு. நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு டம்ளர் மலவேம்பு கஷாயம் அவர் குடிச்சிருந்தாருன்னா எல்லாரும் ஆரோக்கியமா இருந்திருக்கலாம். அவர் கொண்டு வந்து கொடுத்த விளைவு எல்லாருக்கும் ஆயிருச்சு. இதுதான் நகைச்சுவைக்காக சொல்லுவதில்லை. நாம் நம்மை தமிழ் தனிமைப்படுத்திக் கொண்டால் நோயின்றி இருப்போம் என்பது யாருக்குமே புரிவதில்லை. சிந்தித்து பாருங்கள், ஒரு பறவை மரத்திலே வந்து அமர்கிறது. அந்த மரத்தினுடைய கிளையை நம்பியா அந்த பறவை நிற்கிறது?
ம்
சத்தியமாக சொல்லுகின்றேன், மரத்தினுடைய கிளையை நம்பி அந்த பறவை உட்காரவில்லை, தன்னுடைய இறகை நம்பித்தான் அந்த பறவை உட்கார்ந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அதுதான் யதார்த்தம். நீங்க மதிப்புக்குரிய தாய்மார்களே, ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். எல்லாம் அவங்க தானுங்க. எங்க வீட்டுல அவர் தாங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க, எல்லாமே அவர் எல்லார் வீட்லயும் சொல்றாங்க.
அப்படித்தான் எல்லார் வீட்லேயும் சொல்கிறாங்க. இது உண்மையா அது?
அது நிஜம் இல்லைங்க.
ஆ
அப்படி உண்மையாவே நிஜமாகவே இருந்தால் வெற்றி அவர்தான் பெற்றிருப்பார், நம்ம பின்னாடி டம்மையாத்தான் இருந்திருப்போம்.
ஆ
ஆனால் என்னாலும் முடியும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களால் தான் வாழ முடியும். ஒரு உதாரணம் சொல்றேன். பில் கிளின்டனுடைய மனைவி கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறதுக்காக நிறுத்தும் பொழுது பெட்ரோல் போடுற அந்த அலுவலகத்திலிருந்து ஒருத்தர் வர்றாரு. வந்துட்டு, கிலாரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறாப்புல. அப்ப கணவர் கேட்கிறாரு, ஜனாதிபதி, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி, யாருமா? என்னுடைய கிளாஸ்மேட். அப்படியா, உன்னுடைய கிளாஸ்மேட்டா அப்படின்ட்டு கார் பெட்ரோல் போட்டு திரும்பி வரும்போது ஒரு நகைச்சுவைக்காக ஒரு நக்கலா மனைவியிடம் கேட்கிறார் கிளின்டன், அப்படின்னா நீ அவரை கல்யாணம் பண்ணியிருந்தா நீ பெட்ரோல் போட்டு இருந்திருப்ப அப்படின்னு கேட்கும் பொழுது ஹிலாரி கிளின்டன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அருமைக்குரிய தாய்மார்களே, நான் அவரை திருமணம் செய்திருந்தால் அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆயிருப்பார் என்று ஒரு பெண் சொன்னார். இதுதான் தன் கையை நம்புவது. யோசனை பண்ணி பாருங்க.
ஆக அந்த ஊரில் ஜனாதிபதி வந்து பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏங்க, அந்த ஊரில் ஜனாதிபதி பெட்ரோல் போடுறாரு.
ஜனாதிபதியினுடைய ஃப்ரெண்டுங்க, நண்பருங்க ஐயா.
சரி.
தயவு செய்து மூன்று பேரும் வந்து குழப்புவார்கள்.
ம்
அவங்க இருந்தா தான் முடியும், வாத்தியார் இருந்தா தான் படிக்க முடியும், ஆஸ்பத்திரி குழப்புவாங்க. தயவு செய்து சொல்லுகிறேன், கையெடுத்து கும்பிடுகிறேன், எதிர்காலம் என்பது உன்னிடம்தான் இருக்கிறது, கிளியிடம் இல்லை.
ம் ம்
எதிர்காலம் என்பது உன்னிடம் இருக்கிறது, கிளியிடம் இல்லை. உடல் நலம் என்பது உன்னிடம் இருக்கிறது, மருத்துவரிடம் இல்லை. வசதி வாய்ப்பு என்பது உன் முதலாளியிடம் இல்லை, நீ எடுக்கின்ற முடிவிலே இருக்கிறது. படிப்பு என்பது உன் ஆசிரியரிடம் இல்லை, நீ கற்கின்ற பயிற்சியிலே இருக்கின்றது. நிஜம். நான் ஒரு மனோதத்துவமான ஒரு செய்தி சொல்லிட்டு நிறைவு செஞ்சுக்கிறேன். நாளைக்கு அஞ்சு மணிக்கு வெளியூர் போகணும் அப்படின்னு சொன்னா வால் கிளாக் செட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி அப்பா அம்மா கிட்ட சொல்லிருங்க, அஞ்சு மணிக்கு எழுப்பிட்டுருமா, நான் வெளியூர் போகணும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் மனதிலே பதிவு செய்து கொள்ளுங்கள். மைண்ட் கிளாக்கிங்னு ஒன்று பேரு. அஞ்சு மணிக்கு நம்ம போகணும், எந்திரிக்கணும்னு செட் பண்ணிக்கங்க. ஒருவேளை டைம் பீஸும் கூட ரிப்பேர் ஆகிடலாம், அம்மா கூட அசந்து தூந்து தூங்கிடலாம். ஆனா நீங்க செட் பண்ணீங்க வேற மைண்ட் கிளாக்கு. சத்தியமாக சொல்லுகின்றேன், நான் பல முறை அனுபவத்திலே சொல்லுகின்றேன், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு செட் பண்ணா நாலுக்கு, நாலரைக்கு, நாலே முக்காலுக்கு, அஞ்சு மணிக்கு டான் டான் எழுப்பிடும். இதுதான் மனோரீதியான சொல்லுற மைண்ட் செட்டிங். நம் கையில் இருக்கிறது வாழ்க்கை. இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கழுதை ஒன்று கிணத்திலே விழுந்து விடுகிறது.
ம்
கழுதை கிணத்திலே விடுகின்றது. ஊரே காப்பாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒரு கூடையை கட்டி விடலான்னு கூடையை கட்டி வீழ விடுறாங்க காப்பாற்றணும்ட்டு. அந்த கூடை மேல கழுதை ஏற மாட்டேங்குது. எல்லாரும் விட்டுட்டாங்க. இளைஞர்கள் வந்தாங்க, ஏன் கூடையெல்லாம் கட்டினா கழுதை ஏறாது, நம்ம எல்லாம் சேர்ந்து தூக்கிடலான்னு கழு குதிச்சாங்க. கழுதை தூக்குனாங்க. கழுதை தூக்க முடியும், ஆனா கிணத்திலிருந்து மேலே ஏற முடியல, விட்டுட்டாங்க. பல முயற்சிகள் செய்தார்கள், காப்பாற்ற முடியவில்லை. ஊரே முடிவு செய்தது, சரி இனி விட்டுருவோம், கழுதைய மண்ணை போட்டு மூடிடுவோம், அது இறந்தால் கூட வாசமும் போயிரும், அந்த கிணறும் மூடிக்கும், இனிமேல் எந்த பிராணியும் முழுகாதுன்னு முடிவு செஞ்சு என்ன சொன்னாங்க, எல்லாரும் ஒவ்வொரு ஒரு வண்டி, மாட்டு வண்டி கொண்டு போய் மண்ணை கொட்டிருங்க, அந்த கழுதை மூடிருன்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாட்டு வண்டியில ஊரார் கொண்டு போய் மண்ணை கொட்டுறாங்க. உள்ளிருக்கின்ற கழுதை காப்பாற்றுவார்கள் என்றும் நம்பியிருந்தது, இனி காப்பாற்ற போவதில்லை என்றும் நம்பிக்கை வந்துவிட்டது. கழுதை யோசித்தது யோசித்தது, பிறர் கையை நம்பவில்லை, அதுவே யோசித்தது. ஒவ்வொரு வண்டி மண்ணு விழுகும் பொழுது மேலே விழுகும், சிலுக்கும், மண்ணு கீழ் விழுந்துரும், அந்த மண்ணு மேல மேறி உட்காந்துக்கும். மறுபடியும் இன்னொரு வண்டி வரும், உழுகும், உதறும், வந்துரும். உதறி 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 வந்து மண்ணு கிணறு மூடும் பொழுது கழுதை தன்னம்பிக்கையோடு வெளியே வந்ததாக அந்த சிறுகதையை படித்தேன். இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை. பிறர் உதவுவார், பிறர் உதவுகிறார், அவர் கையில் தான் இருக்கிறது என்று வருங்கால சமுதாயத்திற்கு தன்னம்பிக்கையை இழக்க வைத்து விடாதீர்கள். நம் கையில் தான் இருக்கிறது. நம் நினைத்தால் எந்த இடத்திற்கும் முடியும். அம்பானி சொன்ன வார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். உன்னை எவனும் அழைத்து வந்து நீ ஆசைப்பட்ட நாற்காலியிலே அமரச் சொல்ல மாட்டார்கள். நீதான் தவழ்ந்தோ உருண்டோ ஓடியோ போய் சேர வேண்டும் என்று அந்த வாழ்க்கை வரலாறில் படித்த வரிகளை பொன்வரிகளாக நினைத்து இன்றைய சூழ்நிலையில் என்றைய சூழ்நிலையில் நம் வாழ்க்கை நம் கையிலே. நன்றி, வணக்கம்.
உண்மைதானே அது. ஊர் காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிருக்கு, அது முடியலை. சரி, இனி நம்ம தான் காந்து நம்மளை இப்போ தக்க வச்சுக்கிடணும் அப்படின்னு அது தப்பிச்சுக்கிடுச்சு. அப்படின்னா நீங்கள் பிறரை சார்ந்து இருக்காதீங்க, நாம் தான் முன்னேறுவதற்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். அதுக்காக டாக்டர்கிட்ட போகாமல் இருந்துடாதீங்க, நம்ம தாங்க நம்மளை காப்பாற்றிக்கிடணும், டாக்டர்கிட்ட போகக்கூடாது அப்படின்னா நம்ம கதை முடிஞ்சு போயிடும். அதனால் டாக்டர்கிட்டையும் போகணும், ஆனால் முன்னேறணும் அப்படின்னா நாம் தான் நம்ம முயற்சி பண்ணணுன்றார். நல்லா பேசியிருக்கார். என்னென்னு அது அம்பானியுடைய லேசான ஆளாக அமெரிக்காவில் நின்று அசைச்சிக்கிட்டு இருக்கார். அவருடைய கோட்பு சின்ன செய்திகள் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்கிறாரு, ரொம்ப எளிதாக எடுத்து சொல்கிறார். இவ்வளோ கேட்ட ஒருபாடு நம்ம அம்பானி என்ன செய்ய போகிறாரோ தெரியல. வாங்க சதீஷ், வாங்க.